ஓம் சிவய நம எனம சிவ மசிவயன வயநமசி நமசிவய. என் அன்பு மேஷராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் பிள்ளைகளுக்கும் பெரியோர்களுக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நீங்கள் நினைச்சது மாதிரியே மிக முக்கியமான கிரகங்களை பற்றி பார்க்க போகிறோம். குரு, சனி, ராகு, கேது இந்த கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் எப்படி இருக்கு, கோல்சார அடிப்படையில், அதாவது கோச்சார அடிப்படையில் என்ன பலன்களை உங்க வாழ்க்கையில கொடுத்துக்கிட்டு இருக்கு, யோகங்கள் என்ன, துன்பங்கள் என்ன, எப்ப எதை கொடுக்கும், நாம செய்யக்கூடிய பரிகாரங்கள் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் முழுசா நம்ம பார்க்க போறோம். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்க வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய ஒரு வார்த்தை எங்கேயாவது இருக்கும், அதனால கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, இந்த பெயர்ச்சிலாம் வரும்போது நாம பயப்படுறோம், இல்லைன்னா பயமுறுத்துறாங்க. இந்த பெயர்ச்சிகள் வரும்போது நமக்கு நல்லது செய்யலைன்னா கூட பரவாயில்ல, ஆனா ஏதையாவது துன்பங்களை கொடுத்து, நோய்களை கொடுத்து, பிரச்சனைகளை கொடுத்து நம்மளை திக்கு முக்காட வச்சிருமோ அப்படிங்கிற பயம் அதிகமா இருக்கு. உண்மைதானே? இந்த பெயர்ச்சிகளை பொறுத்த வரைக்கும் கோள்களின் சாரத்தை அடிப்படையா கொண்டது. இதுல சந்திரன் ஒரு நாள் கணக்குல சுற்றி வரும், நாளுக்கு நாள் சந்திரன் மாறும். சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இந்த கிரகங்கள் எல்லாமே மாத கணக்குல மாறும். அதனாலதான் மாத பலன்கள் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதே நேரத்துல வருட கணக்குல மாறக்கூடிய கிரகங்கள் இந்த நான்கு கிரகங்கள், அதுதான் சனி, ராகு, கேது, குரு. இந்த நான்கு கிரகங்களும் வருட கணக்குல பெயர்ச்சியாகி ராசிகளுக்கு பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய வலிமை கொண்டது. அதனாலதான் நம்ம எல்லாருக்குமே கொஞ்சம் பயமும் எதிர்பார்ப்பும் அதிகமா இருக்கு. உங்களுக்கு நடக்கிற திசா புத்தியை தாண்டி இந்த கோச்சார கிரகங்கள் பெரிய நன்மைகளை தீமைகளை செய்துவிட முடியாது. என்ன சொல்றது புரியுதா? பிறவி ஜாதகம் இருக்குல்ல, உங்களுக்கு நடக்கிற திசா புத்தியை தாண்டி, அதாவது நீங்க பிறக்கும் போது இருக்கும்ல திசா புத்தி, இதை தாண்டி எந்த ஒரு கோச்சார கிரகங்களும், அதாவது இப்ப அப்பப்ப நடக்கிற கோல்சார கிரகங்களும் பெரிய நன்மை தீமைகளை ஏற்படுத்த முடியாது. இது விதி. இருந்தாலும் கோல்சார அடிப்படை அப்படிங்கிறது நம்ம கையில இருக்கக்கூடிய மதி. என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, பிறவியிலிருந்து ஏற்படக்கூடிய நம்ம வாழ்க்கை மாற்றங்கள் யாராலையும் மாற்ற முடியாது, நடக்கிற விஷயங்களை. அதே நேரத்துல இந்த கோல்சார அடிப்படையில கிரகங்கள் சுத்தி வருதுல்ல, குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, சூரியன் பெயர்ச்சி, செவ்வாய் பெயர்ச்சி, புதன் பெயர்ச்சி, இது சுத்தி வரும்போது நம்ம அந்த விதியை மதியால வெல்லலாம். இதுதான் மதி. எந்த அளவுக்கு புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு தெரியல, இருந்தாலும் இதை விட நம்ம தெளிவா சொல்ல முடியாது. அப்ப கிரக மாற்றங்களுக்கேற்ப நம்முடைய செயல்பாடுகளை நம்ம மாத்திக்கிட்டோம் அப்படின்னா பெரிய கஷ்டங்களிலிருந்து, துன்பங்களிலிருந்து, துயரத்திலிருந்து தப்பிச்சு அப்பப்ப கிடைக்கிற யோகங்களை நம்ம பயன்படுத்திக்கிட்டு, வாய்ப்புகளை பயன்படுத்திக்கிட்டு நம்ம வாழ்க்கையில மிகப்பெரிய யோக பலன்களையும் அடையலாம், முன்னேற்றத்தை அடையலாம், புகழை அடையலாம். புத்திசாலித்தனமா யோசிச்சு செயல்பட்டீங்கன்னா கோடீஸ்வரனாக கூட ஆகலாம். அதனால எந்த பயிற்சி நடந்தாலும் பயப்பட வேண்டாம், கவலைப்பட வேண்டாம், தைரியமா இருங்க. முக்கியமா குலதெய்வ வழிபாட்டை சீர் செய்து கொள்ளுங்கள். நம்மளை எதுவுமே செய்ய முடியாது. குலதெய்வம் நமக்கு காவலா இருக்கு. அதை எப்பொழுதுமே மாதத்திற்கு ஒரு முறை வீட்டில் தினந்தோறும் வழிபடுங்க. கோவிலுக்கு 3 மாதத்துக்கு ஒரு முறையாவது போயிட்டு வாங்க. வருஷத்துக்கு ஒரு முறையாவது ஏதாவது ஒரு பெரிய பூஜை செய்யுங்க. குலதெய்வம் உங்க கூடவே இருக்கும். அடுத்தது, உங்களால முடிஞ்ச வருவாய்க்குள்ளார தான தர்மங்களை தொடர்ந்து செய்யுங்க. அடுத்தவர்களுக்கு துன்பம், துரோகம், புறம் பேசுவது இதெல்லாம் விட்டு விடுங்கள். அது மட்டும் இல்ல, அடுத்தவர்களுடைய பொருள், சொத்து, துணை, அதாவது கணவனையோ மனைவியையோ பறிப்பது, இது கிரகங்களை பொறுத்த வரைக்கும் பெரிய பாவ செயல்கள். இதிலிருந்து நீங்க விடுபட்டீங்க, இதெல்லாம் செய்யாம இருந்தீங்க அப்படின்னா எவ்வளவு பெரிய பயிற்சி நடந்தாலும் உங்களை எதுவுமே செய்ய முடியாது. இது மதி, புரிஞ்சுதுங்களா? இதெல்லாம் பாவ செயல்கள் அப்படின்னா இதெல்லாம் விட ஒரு முக்கிய பாவ செயல் ஒன்று இருக்கு. புறம் பேசுவது. அடுத்தவங்களை பத்தி நம்ம பேசுறதும் நம்மளை பத்தி அடுத்தவங்க பேசுறதும் இது மிகப்பெரிய பாவ செயல். ஒருத்தவங்களுடைய வாழ்க்கையே மாற்றி போட்டுருவோம். அப்ப இது ஏன் பாவ செயல் அப்படின்னா அதுக்கு ஒரு சின்ன கதை ஒன்று சொல்றேன். இன்னும் சொல்லப்போனா, ஒரு ஊர்ல ஒரு ராஜா இருந்தாராம். அந்த ராஜா ஜெயிச்சுட்டு ஊருக்கு வந்த உடனே மக்களுக்கு விருந்து வச்சாராம். அதே நேரத்துல ஒரு பருந்து ஒரு பாம்பை இரைக்காக கொத்தி தூக்கிட்டு போச்சான். அப்ப மேல பறக்கும்போது அந்த பாம்பிலிருந்து ஒரு துளி விஷம் விருந்து வைக்கிற சாப்பாடு இருக்குல்ல, அந்த சாம்பார்ல விழுந்துருச்சான். அப்ப விழும்போது அதை சாப்பிட்ட மக்களுக்கு வாந்தி பேதி எப்படின்னு பயங்கர கஷ்டங்கள் ஏற்பட்டு அதுல ஒரு 150 பேர் இறந்துட்டாங்க. மற்றவங்களாம் மருத்துவர்கிட்ட போய் கொஞ்சம் பிழைச்சிக்கிறாங்க, உடல்நிலை சரியில்லாம இருக்காங்க. உடனே சித்திரகுப்தர் பாக்குறாரு, இந்த பாவத்தை யார் கணக்குல எழுதுறது குழம்பிடுறாரு. அதாவது தானம் போட்டாரு மன்னர் கணக்குல எழுதுறதா, அல்லது பருந்து பாம்பை எடுத்துட்டு வந்தது அந்த பருந்து கணக்குல அந்த பாவத்தை எழுதுறதா, அந்த பாம்பு விஷத்தை கக்கியது அந்த பாம்பு கணக்குல அந்த பாவத்தை எழுதுறதா அப்படின்னு குழம்பிடுறாரு. யார் கணக்குல அந்த பாவத்தை எழுதுறது அப்படின்னு குழம்பிடுறாரு. உடனே சிவனை பாக்குறாரு. சிவா, எனக்கு குழப்பமா இருக்கு, இந்த பாவத்தை யார் கணக்குல எழுதுறது அப்படின்னு கேட்கிறார். அப்ப சிவன் சொல்றாரு, பொறுத்திரு, கண்டிப்பா ஒரு ஜீவன் இந்த பாவத்தை ஏத்துக்கிறதுக்கு வரும், பாத்துக்கலாம் அப்படிங்கிறார். உடனே சித்திரகுப்தன் பொறுமையா இருக்கார். சில நாட்கள் போகுது, அந்த ஊர்ல அமைதியாகுது. அந்த கோட்டைக்கு தெருமுனையில ஒரு அம்மா பூ வித்துட்டு இருக்கு. நிறைய பேரு வரவங்கெல்லாம் மன்னர் கோட்டை எங்க இருக்கு அப்படின்னு கேட்பாங்க. அவங்க பாதையை சொல்லுவாங்க. அப்ப சொல்லும் போது மன்னர் தானம் பண்ற இடம் எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு கவிஞர் வர்றார். உடனே, ஐயா அவர் தானம் போட்டு 150 பேரை கொன்னுட்டாருங்க, ஏதோ விஷம் கலந்து கொன்னுட்டாராம், நீங்க பாத்துக்குங்க, வேற எங்கேயாவது போய் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டாங்களாம். இப்படி சில நாட்கள் போகுது. உடனே சித்திரகுப்தரை கூப்பிடுறாரு சிவன். ஐயா, நீங்க கேட்டீங்களே யார் மேல இந்த பழிய போடுறது அப்படின்னு, இப்ப எழுதிக்கிங்க அப்படிங்கிறார். அப்ப யார் மேல இந்த பழியை போட்டிருப்பார் அப்படின்னு நீங்களும் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. யார் கணக்குல இந்த பழியை எழுதினாரு, பாவத்தை சேர்த்தாரு அப்படிங்கறத பத்தி வீடியோட கடைசியில பார்க்கலாம். இப்போ நம்ம பெயர்ச்சி பலனுக்கு வருவோம். மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் எல்லா வகையிலுமே மேலான நிலையை அடைவார்கள். பொதுத்துறையில உயர்ந்த செல்வாக்கு பெறுவீங்க. அதாவது அரசியல், அரசு துறையில புகழ் போதை உங்களுக்கு இருக்கும். குருவால உங்களுக்கு நல்லது நடக்கும். அதே நேரத்தில் மேஷராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் போர்க்கிரகம். எப்பொழுதுமே வாழ்க்கை ஒரு போராட்டமாக தான் இருக்கும். அந்த போராட்டத்திலிருந்து கொஞ்சம் மீள முடியுமா அப்படின்னா கொஞ்சம் கடினம். ஏன்னா போர்க்கிரகம் செவ்வாய், அதிபதி முருகக் கடவுள், எப்பொழுதுமே போரை அதிகமாக சந்தித்தவர் செவ்வாய். ரத்தம், சகதி, போர், பரபரப்பு, வேகம் இதையெல்லாம் சேர்ந்த அதிபதி செவ்வாய். அதனால உங்க வாழ்க்கை எப்பொழுதுமே ஒரு போர் வீரனை போல, போர் தளபதி எப்படி தூங்கவே முடியாது. எந்த நாடு படையெடுக்கும், யாரு துரோகம் பண்ணுவாங்க, எந்த நாட்டுக்கு உடனே நம்ம படையெடுத்து போகணும் அப்படின்னு தூக்கமே வராது. ஒரே போராட்டமா இருக்கும், பரபரப்பா இருக்கும். அப்படிதான் மேஷராசி நண்பர்களுடைய வாழ்க்கை. அதே நேரத்தில் புகழுக்கு மயங்காதவர்கள் மேஷராசி நண்பர்கள் யாருமே இருக்க மாட்டாங்க. இப்ப குரு பெயர்ச்சியை பார்க்கலாம். குரு பகவானின் பார்வை உங்களுக்கு 6, 8, 10 ஆகிய வீடுல விழுது. அப்ப 6ஆம் வீடான கன்னி ராசியை குரு பார்க்கறதுனால கடன் உங்க வாழ்க்கையில இனிமே இருக்காது. வீடு வாங்க புதிய கடனை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்தீங்களா, அந்த பணம் வரும். எப்படி வரும்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கையில வெற்றி பெறுவீங்க, ஜெயிப்பீங்க. வட்டிக்கு கடன் கிடைக்கும். வீடு வாங்க புதிய கடன் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்திருப்பீங்க. வீட்டு வேலைலாம் அப்படி அப்படியே நின்றுருக்கும். இதுக்கு மேல அதற்கான வருவாயை நீங்கள் பெறுவீர்கள். வட்டிக்கு கடன் கிடைக்கும், பேங்க்ல கடன் கிடைக்கும். இல்லைன்னா உங்களது தொழில் வேலை சிறப்பா போகும். இங்க எதிரிகளுடைய தொல்லைகள் நீங்கும். இந்த 6ஆம் இடத்து பார்வை. பிரச்சனை கொடுத்துக்கிட்டு இருந்த துரோகிகள், கெட்ட சக்திகள், எதிர்மறை சக்திகள் எல்லாமே இனிமே மறையும். மேஷராசி நண்பர்களுடைய மனசுல இறை சிந்தனை அதிகரிக்கும். 6ஆம் இடத்து பார்வை அற்புதமான விஷயம். ஏன்னா இருக்கிறதுலே கடன் தான் பெரும் பிரச்சனை ஒரு மனுஷனுக்கு. அந்த கடனை அடைக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு அதிகம் இருக்கு இந்த குரு பகவானால. அப்ப இந்த குரு உங்களுக்கு கடனை அடைப்பார் 6ஆம் இடத்து வீட்டால. அடுத்தது 8ஆம் வீட்டை பார்க்கறதுனால ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனை நீங்கும், ஆயுள் விருத்தியாகும், துன்பங்கள், நோய்கள், இந்த கஷ்டமெல்லாம் விலகக்கூடிய வாய்ப்புகள் இப்ப இருக்கும். உங்க குடும்பத்தில் யாருக்காவது நோய் இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஏதாவது உடல்நிலை பிரச்சனை இருந்தாலும் சரி, கண்டிப்பா எல்லாமே சரியாகும். மன ஆரோக்கியம் அடையும், மனம் சுறுசுறுப்பாகும், ஏதையாவது சாதிக்கணுங்கிற ஒரு புது உணர்வு தோன்றும். இப்ப செவ்வாய் பகவான் உங்களது ரத்தத்திலையும் நரம்புகளிலும் எலும்புகளிலும் இனிமே ஸ்பீடா வேலை செய்ய போகிறார். அப்ப சுறுசுறுப்பா இனிமே செயல்பட போறீங்க. சொல்லப்போனா இந்த உலகமே உங்களுக்கு இனிமே புரிய ஆரம்பிக்கும். ஒரு புதிய அவதாரத்தை எடுக்க போறீங்க. புது ரத்தம் பாய போகுது. அதனால உடம்புல இருந்த அத்தனை நோய்களும் சோர்வுகளும் எதிர்மறை சக்திகளும் விலகும். அடுத்தது குரு பகவானுடைய 10ஆம் வீட்டு பார்வை இப்ப எப்படி இருக்கும் அப்படின்னா, உத்தியோகத்துல நல்ல மேன்மை உண்டாகும், உங்களது திறமை வெளிப்படும். வேலையை விட்டு வெளில வந்தீங்களா, புதிய வேலை இப்ப காத்துக்கிட்டு இருக்கு. கண்டிப்பா ஒரு அற்புதமான வேலை, உங்கள் திறமைக்கேற்ற வேலை கிடைக்கும். புதிய வேலை அப்படின்னா பெரிய நிறுவனத்துல கிடைக்கும். நல்ல சம்பளத்துல இப்ப உட்காருவீங்க. உங்களது திறமையை காட்டி அந்த சம்பள உயர்வை பெறுவீர்கள். அதுபோல தொல்லை தந்துகிட்டு இருந்த பல பேர் இன்னைக்கு உங்களை விட்டு மறைவாங்க. ஏதோ ஒன்று உங்கள்கிட்ட இருக்கு அப்படின்னு விலகுவார்கள். உங்களை பார்த்து உண்மையா பயப்பட போறாங்க. அதே நேரத்துல இந்த 10ஆம் இடத்து பார்வையினால எந்த ஒரு காரியத்தையும் பல முறை யோசித்து செயல்படுங்க. அவசரப்பட்டு எதையாவது செஞ்சுட்டு சிக்கல்ல மாட்டிக்காதீங்க. பகை எப்பொழுதுமே இருக்கும், நல்லா புரிஞ்சுங்க. மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பகவானின் 10ஆம் வீட்டு பார்வை, பகை எப்பொழுதுமே இருக்கும். எதிரிகள் இருப்பார்கள், துரோகிகள் இருப்பார்கள். ஆனா அவர்களுடைய செயல்பாடுகளை முடக்கி வைப்பார் இந்த குரு பகவான். எங்கேயாவது அங்கங்கே வெளிப்படும் மதியால நீங்க வெல்லக்கூடிய சக்தியை பெற வேண்டும். முடிஞ்ச வரைக்கும் குரு பகவான் கட்டுப்படுத்தினாலும் உங்கள் செயல்பாடுகள் அதை சுத்தமாக அறவே இல்லாமல் அழிக்கக்கூடியதாக இருக்கும். தைரியத்தோட சமாளிப்பீங்க. எதற்கும் திறனும் உங்களுக்கு இருக்கும். யாரையா இருந்தாலும் எதிர்த்து நிற்பீங்க. அதுபோல நிலையில்லாத புத்தி இந்த நேரத்தில் வேலை செய்யும். ஏன்னா ஒரு விஷயத்துல நல்லது அப்படின்னா இன்னொரு விஷயத்துல கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். அலை பாஞ்சுக்கிட்டே இருக்கும் உங்கள் மனதும் புத்தியும். அடுத்தவங்க எதை சொன்னாலும் அதை ஏற்றுக்கவே மாட்டீங்க. எல்லாரும் சொல்றதை ஏற்றுக்க வேண்டியதில்லை. ஆனால் அனுபவசாலிகள் சொல்லும்போது அதை ஏற்றுக்கிட்டீங்க அப்படின்னா பல விஷயங்கள் உங்க வாழ்க்கையில நல்லது நடக்கும் குரு பகவானால். சில பேருக்கு சொத்து சேரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. வீடு, நிலம் இதெல்லாம் வாங்கலாம். கடந்த பல வருஷமா சோதனைகளை சந்தித்து கொண்டிருந்த மேஷராசி நண்பர்கள் இப்ப இந்த குரு பகவானால் அற்புதமான காலகட்டம் ஏற்பட்டிருக்கு. இதை பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா மிகப்பெரிய முன்னேற்றத்தை உங்களால சந்திக்க முடியும். அடுத்து ராகு கேது எப்படி இப்ப நடந்துகிட்டு இருக்கு? ராகு கேது என்ன பலனை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, ராகு பகவான் ராசி ஸ்தானத்திலிருந்து அயன சயனபோக ஸ்தானத்தில் இருக்கிறார், மாறி இருக்கிறார். கேது பகவான் களத்திர ஸ்தானத்திலிருந்து ரணருண ரோகஸ்தானத்திற்கு மாறி இருக்கிறார். அப்ப ராகு என்ன செய்ய போறாரு? அள்ளித்தர போகிறார். கேது என்ன செய்ய போறாரு? கெட்டவர்களை கெடுக்க போகிறார். அதனாலதான் அந்த தத்துவம் ராகுவை போல கொடுப்பாரும் இல்லை, கேதுவை போல கெடுப்பாரும் இல்லை அப்படிங்கிறது. நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் ராகு அள்ளி கொடுப்பாரு, ஆனா கேது கெடுத்துருவார் போல நம்மளை அப்படின்னு. நம்மளை இல்ல, நம்மளை கெடுக்கக்கூடிய கெட்டவர்களை, துரோகிகளை, எதிரிகளை, எதிர்மறை சக்திகளை, இதை எல்லாமே அவர் கெடுப்பார். அதைத்தான் கேதுவை போல கெடுப்பாரும் இல்லை. உங்க வாழ்க்கையில ராகுவும் கேதுவும் அற்புதங்களை நிகழ்த்தப் போகிறார்கள். என்ன நினைச்சீங்களோ அதை ராகு பகவான் நிகழ்த்தப் போகிறார். ராகுக்குன்னு தனி கோள் இல்லை. ஆனால் ராகுவை மாதிரி சாதிக்கக்கூடியவர் எந்த கிரகமும் இல்லை. ஆசைகளை தூண்டி அதற்காக உழைக்க வைத்து அந்த பலனை அடைய வைப்பவர் ராகு பகவான். அள்ளி கொடுப்பார். கேது பகவான் உங்களை கெடுக்க நினைச்சவங்களை கெடுத்து விடுவார். ராகு ஆசைக்கு காரகர், அதிக காம உணர்வை ஏற்படுத்துவார். அப்ப இந்த காம உணர்வு நம்ம குடும்பத்துல நம்முடைய துணை கிட்ட இல்லற வாழ்க்கையில இருந்தா குடும்பம் சந்தோஷமா இருக்கும். எந்த ஒரு பிரச்சனையுமே வராது, எல்லாமே சரியா நடக்கும். இதையே வெளியில காட்டிக்கிட்டீங்க அப்படின்னா அங்க குடும்பம் என்ன பாடுபடும் அப்படின்னு தெரியாது. அது உங்க கையில இருக்கு. அப்ப ராகு பகவான் ஆசைகளை ஏற்படுத்தினாலும் அதை எங்கு நம்ம பயன்படுத்துறோம் அப்படிங்கிற மதியால நம்ம வெல்லணும். நம்ம குடும்பத்துல நம்ம துணை கிட்ட இந்த உணர்வை வச்சுக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இந்த காலகட்டத்தில் இருப்பீங்க. கேது பகவான் 7வது வீடான களத்திர ஸ்தானத்துல பயணம் செஞ்சிட்டு இருக்கார். இந்த அக்டோபர் மாசத்துக்கு அப்புறம் 6ஆம் வீட்டிற்கு செல்ல போகிறார். 12ஆம் இடம் ராகு குரு பகவானை போல விபரீத ராஜயோகத்தை தருவார். கேது பகவான் மோட்சத்தை தருவார். ராஜயோகத்தை அள்ளி கொடுக்கிற ராகுவும் சந்தோஷத்தை அள்ளி கொடுக்கிற கேதுவும் உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போகிறார்கள். உயர்ந்த வாழ்வு, செல்வங்கள். ராகுங்க ஒரு விஷயம் கவனிக்கணும், அதிகமாக ஆசைப்பட வைப்பார். நம்ம கோடீஸ்வரனா ஆகணும் அப்படிங்கிற ஆசையை உருவாக்குவார். ஆனால் அந்த ஆசையை உருவாகும் போது நீங்கள் நேர்மையான வழியில பயணம் செஞ்சீங்க அப்படின்னா மிகப்பெரிய கோடீஸ்வரனாக உங்களால் முடியும். அப்போ இந்த ராகுவும் கேதுவும் அற்புதமான இடத்துல இருக்காங்க, பயன்படுத்திக்கங்க. பொதுவாகவே ராகு தனிச்சு இல்லாம இன்னொரு கிரகத்தோடையோ ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்களோட சேர்ந்து இருந்தா பலன் அதிகமாக கொடுப்பார். ஏன்னா ராகு அதிகமாக ஆசைப்பட வைக்கிறவர் மட்டும் இல்ல, அதுக்காக செயல்பட வைக்கிறவர். அப்போ ஒரு கிரகத்தோட இருக்கும்போது அந்த கிரகமும் இவர்கிட்ட சேர்ந்துக்கும். அப்ப ரெண்டு கிரகம் ஒன்றுக்கு இரண்டு பலம் கிடைக்கும் போது நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது அப்படியே நடக்கிறதோடு மட்டும் இல்லாம பெருசா நடக்கும். அப்ப நீங்க நல்லது நினைச்சீங்கன்னா அது பெருசா நல்லது நடக்கும், கெட்டது நினைச்சீங்கன்னா அது பெருசா கெட்டது நடக்கும். மிகப்பெரிய பிரச்சனையில மாட்ட போறீங்களா அல்லது மிகப்பெரிய உயர்ந்த வாழ்க்கையை நீங்க வாழ போறீங்களா, உங்க கையில தான் இருக்கு. அது மட்டும் இல்ல, இவர்களால திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம், இதெல்லாமே திடீர் திடீர்னு ஒண்ணு நடக்குது அப்படின்னா அது ராகுவால தான் நடக்கும். கேது பகவானை பொறுத்த வரைக்கும் ஞாபக சக்தியை அதிகமாக கொடுப்பார். செவ்வாயோட கேது சேர்ந்திருந்தா கிரிமினல் மூளையை கொடுப்பார். எதிரிகளுக்கும் துரோகிகளுக்கும் உங்களுக்கு தடையை ஏற்படுத்துபவர்களுக்கும் சிம்ம சொப்பனம் தான் நீங்க. உங்க எதிரில் யாரு இருந்தாலும் சரி காணா போயிடுவாங்க. இவங்க முன்னாடி நிக்காதீங்க சார், சீறி வர கால மாதிரி வந்துகிட்டு இருக்காரு, போய் பொழைச்சிக்கங்க அப்படிங்கிறது மாதிரி கிரிமினலா யோசிச்சு அடிப்பீங்க. அது யாரா இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் சரி. ஏன்னா மேஷராசியில இருக்கிறவங்க தான் பிரச்சனைக்குரிய பதவியில் இருப்பாங்க. காவல்துறை, ராணுவம், அரசு துறையிலேயே உயர் பதவிகள், டிடெக்டிவ், இந்த மாதிரி உள்ளவங்கெல்லாம் மேஷராசி நண்பர்கள் தோழிகள் அதிகமாக இருப்பீங்க. ஏன்னா இங்க கிரிமினல் புத்தி தேவைப்படுது. கிரிமினலை கண்டுபிடிக்கணும் அப்படின்னா கிரிமினலாக தான் யோசிக்கணும். அந்த யோசனை மேஷராசிக்கு உண்டு. அப்ப இது வரைக்கும் 7ஆம் இடத்துல இருந்த கேது பல பிரச்சனையை தந்துகிட்டு இருந்திருப்பார். இப்ப 6ஆம் வீட்டுல இருக்கார். அடுக்கடுக்கா விபரீத ராஜயோகத்தை உங்களுக்கு உருவாக்கிக்கிட்டே இருப்பார். 6ஆம் இட கேதுவும் அற்புதங்களை நிகழ்த்த போகிறது. ராகு மாதிரி நிகழ்த்த போகுது அப்படிங்கிறது இல்லாம நிகழ்த்திக்கிட்டு இருக்கு. நீங்க எந்தெந்த வாய்ப்பெல்லாம் பயன்படுத்திக்கிறீங்க, எப்படி செயல்படுறீங்க, அதை பொறுத்து அது செயல்படும். சம்பாதிக்கிற பணத்தை முறையான வழியில செலவு பண்ணீங்க அப்படின்னா சேமிப்பு அதிகரிக்கும். பல வழியிலிருந்து பணம் வரும். பல வழியிலிருந்து பணம் வரும்போது அதை எந்த அளவுக்கு சேமிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு அது உங்களுக்கு சேரும், அதிகமாகும். அதே நேரத்தில் பண விஷயத்துல அது எச்சரிக்கையா இருங்க. கிரிமினல் மூலம்னு சொன்ன நேர்மையான வழியில அந்த பணத்தை சம்பாரிச்சிங்க அப்படின்னா 7 ஜென்மத்துக்கும் அது பயன்படும், 7 சந்ததியினருக்கும் அது பயன்படும், பிரச்சனையே இருக்காது. அதையே கெட்ட வழிகளை பயன்படுத்தும் போது பணம் நிறைய சேரும். ஏன்னா கிரிமினலா இருக்கும்போது, நல்ல நேரம் இருக்கும்போது பணம் நிறைய சேரும். கெட்ட வழியில, சட்டத்துக்கு புறம்பான வழியில அடுத்தவங்களை அடிச்சு புடுங்குற பணமோ பொருளோ சொத்தோ நிறைய கிடைக்கும். ஆனா அது கூட சேர்ந்து பாவங்களும் வரும். அதை என்னைக்கா இருந்தாலும் நம்ம கழிக்கவே முடியாது அந்த பாவத்தை. அதனால மேஷராசியை பொறுத்த வரைக்கும் ராகுவும் கேதுவும் கிரிமினல் மூளையை பயன்படுத்துங்க, ஆனா நேர்மையாக அதை பயன்படுத்துங்க. உங்களுக்கு கோடி கோடியா பணத்தை குவியக்கூடிய வாய்ப்பை இந்த ராகுவும் கேதுவும் கொடுக்கிறார்கள். அதை எப்படி நீங்க பயன்படுத்திக்கிறீங்க அப்படிங்கிறது தான் உங்க கையில இருக்கு. அலட்சியமா இருந்தீங்கன்னா நடக்காது. அப்ப நல்ல அமைப்புல இருக்காங்க, யோகத்தை தராங்க, கண்டிப்பா நம்ம இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு முயற்சி பண்ணுவோம் அப்படின்னா கண்டிப்பா இன்னும் 2 வருடங்களில் இந்த ராகு கேது போறதுக்குள்ளார நீங்க பெரிய கோடீஸ்வரராக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது விதி. அப்ப விதியை நீங்க உண்மையாக்க போறீங்களா அல்லது இதெல்லாம் சும்மா, இதெல்லாம் கதை, இந்த மாதிரி நிறைய கேட்டிருக்கோம் அப்படின்னு அலட்சியப்படுத்திட்டு இப்ப இருக்கிற வாழ்க்கையே வாழ்ந்து கழிக்க போறீங்களா? உங்க கையில இருக்கு. அடுத்தது சனி பகவான். இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோல வக்ர சனியை பத்தி நிறைய பேசியிருந்தோம். அப்ப சனி பகவான் இப்போ உங்களுக்கு எந்த சூழ்நிலையில இருக்கிறார் அப்படின்னா லாப சனியா இருக்கார். மிகப்பெரிய லாபங்களை கொட்டி கொடுப்பார். லாபஸ்தானத்துல பயணம் செஞ்சிட்டு இருக்கார். அப்ப லாபத்தை நீங்க அள்ளலாம். எந்த ஒரு வேலையிலையும் தொழிலையும் லாபத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு இந்த காலகட்டத்தில். இது வரைக்கும் 10ஆம் வீட்டில் அமர்ந்து உத்தியோகத்திலையும் தொழிலையும் பிரச்சனைகளையும் முட்டுக்கட்டைகளையும் தடைகளையும் ஏற்படுத்தி வந்த சனி பகவான் இப்ப லாப வீட்டில் ஆட்சி பெற்று அமர்கிறார். அப்ப லாப வீட்டில் ஆட்சி பெற்று அமரும் போது எதிலுமே உங்கள் கை ஓங்கும். சோர்ந்து இருந்த நீங்கள் இனி சுறுசுறுப்பா மாறுவீங்க. குடும்பத்துல நிம்மதி பிறக்கும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அதிகரிக்கும். எதிலுமே ஒரு ஆர்வம் பிறக்கும். வாழணுங்கிற ஆசை உருவாகும். அதுவும் ஆடம்பரமான வாழ்க்கையை வாழணும் அப்படிங்கிற ஆசை உருவாகும். எத்தனையோ கஷ்டங்களை தாண்டி இது வரைக்கும் வந்திருப்பீங்க. கவலைகளை கடந்து வந்திருப்பீங்க. அதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு நல்ல காலம் பிறந்துருச்சு. இனிமே உங்களுக்கு யோக காலம் தான். ஏன்னா சனி பகவான் உங்கள் ராசிக்கு 5ஆம் வீட்டை பார்க்கிறார். அப்ப 5ஆம் வீட்டை பார்க்கும்போது சில மாற்றத்தை உணர வைப்பார். யாருடைய வாழ்க்கையில? உங்களது குழந்தைகள் வாழ்க்கையில, பெற்றோர்கள் வாழ்க்கையில. அது உங்களுக்கு நல்லதையே அமைச்சு கொடுக்கும். அது நல்லதா நடக்கும். அதனால பிள்ளைகள் விஷயத்துல கவனமா இருங்க. பிடிவாதம் பிடிக்காதீங்க. கொஞ்சம் விட்டு பிடிங்க. டக்கு டக்குன்னு இழுத்தீங்க அப்படின்னா விழுந்துருவாங்க அவங்க. படிப்பு, உத்தியோகம் அல்லது வெளிநாட்டுல வேலை செய்யற விஷயத்துல நீங்க பிரிய வேண்டிய சூழ்நிலை வரும். ஆனா அதெல்லாம் நம்ம வாழ்க்கைக்கு ஒரு நல்லதுதான், தேவையான விஷயம்தான், கொஞ்சம் பொறுத்துப்போம் அந்த பிரிவை அப்படிங்கிறத நீங்க நினைச்சுக்கணும். இந்த காலகட்டத்தில் அப்படி பிரிவுகள் வந்தாலும் அது நல்ல பலனை உங்களுக்கு கொடுக்கும். அதுபோல குலதெய்வ பிரார்த்தனைகள் ஏதாவது வேண்டியிருந்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் அதை முடிப்பீங்க. வேண்டுதலை நிறைவேற்றுவீர்கள் குடும்பத்தோட. சனி பகவான் உங்கள் ராசிக்கு 8ஆம் வீட்டை பார்க்கறதுனால அயல்நாடு பயணம் செய்யக்கூடிய வாய்ப்புகள், நீங்களோ உங்களது பிள்ளைகளோ அல்லது உங்களது குடும்பத்திலிருந்து யாரா இருந்தாலும் அயல்நாடு செல்வாங்க. அதிலிருந்த பணம் செல்வங்கள் உங்களுக்கு கிடைக்கும். வெளிநாட்டு பணம் வந்து சேரும். பூர்வீக சொத்துல கொஞ்சம் பிரச்சனைகள் வரலாம், எச்சரிக்கையா இருங்க. 8ஆம் இடத்து சனி பகவான். வேலையில மாற்றாகி வெளியூருக்கு போகக்கூடிய வாய்ப்பு, அதே நேரத்தில் குடும்பத்தை விட்டு பிரியக்கூடிய வாய்ப்பு உண்டு. தேவையானது அப்படின்னா பொறுத்து கொள்ளுங்கள். அது மட்டும் இல்ல, எதிர்பாராத செலவுகள், எதிர்பாராத பிரச்சனைகள், எதிர்பாராத செய்திகள் இதெல்லாம் கொஞ்சம் வரலாம். எதுக்குமே தயங்காம ஸ்டெடியாயிருங்க. அது மட்டும் இல்ல, நேர்மையானவர்களுக்கு எப்பொழுதுமே சனி பகவான் அள்ளி கொடுப்பார். அப்ப மேஷராசி நண்பர்களோ தோழிகளோ யாரு நேர்மைக்கும் நீதிக்கும் பெயர் போனவர்கள், நீதியும் நேர்மையும் நியாயமான மனநிலையும் கொண்டவர்கள் மேஷராசி நண்பர்கள். சனி பகவானுடைய ஆசி நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் ராசி மீது அவருடைய பார்வை விழுகிறது. அப்ப சனி பகவான் உங்கள் ராசியை பார்க்கறதுனால சந்திராஷ்டம நாட்கள் வரும். அன்னைக்கெல்லாம் டென்ஷன், கோபம் இதெல்லாம் ஏற்படாதீங்க. அன்னைக்கெல்லாம் டென்ஷன், கோபம் இதெல்லாம் குறைச்சிக்குங்க. அதனால பெரிய பிரச்சனைகள் வரலாம். வேலை செய்யற இடத்துல தைரியத்துக்கு சில பங்கம் வரும். உங்களை முடக்கி வைக்க முயற்சி பண்ணுவாங்க. உடல் ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தணும். ஏன்னா ராசிக்கு 5ஆம் வீடு, ராசிக்கு 8ஆம் வீட்டின் மீது சனி பகவானின் பார்வை விடுகிறது. அப்ப எச்சரிக்கையா இருக்கணும். அதே நேரத்தில் வாய்ப்புகளுக்காக காத்திருக்கணும். சனி பகவான் லாபஸ்தானத்துல பயணம் செய்யறதுனால எதிர்பாராத அதிர்ஷ்டங்களும் லாபங்களும் வேலை வாய்ப்பும் பெரிய பெரிய உயர் பதவியும் சம்பள உயர்வும் உங்களை அப்படியே திக்குமுக்காட வைக்கக்கூடிய காலகட்டமாக இது இருக்கு. என்னதான் கஷ்டத்துல துன்பத்துல இருந்தாலும் இதெல்லாம் நம்பலனாலும் ஒரு நேரத்தில் அது நடக்கும்போது உங்களுக்கு புரியும். மேஷராசியை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சம் வேலை செய்ய மாட்டீங்க. அப்படியே வேலை செஞ்சா அடுத்தவர்களை அடிமையாக்கக்கூடிய வேலை. நீங்க சொல்றதுதான் அடுத்தவங்க செய்யணும். அப்படிப்பட்ட வேலையில தான் நீங்க இருப்பீங்க. அப்படிப்பட்ட வேலை எதுனா அரசு துறை, இராணுவம், போலீஸ், இந்த மாதிரியான அதிகார பதவியில இருப்பீங்க. இந்த காலகட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு மிக சிறப்பாக இருக்கும். அதுக்கு முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த வாய்ப்புகள் உங்களுக்கு அமையும். பெட்டி நிறைய தங்கம், மலை போல குவியக்கூடிய செல்வம், இதெல்லாம் மேஷராசி நண்பர்கள் இந்த சனி பகவானால் அனுபவிக்க போறீங்க. அதே நேரத்தில் உங்களது பிறவி ஜாதகத்துல தசாபுத்தி சரியா அமைஞ்சிருந்ததுன்னா, உங்க ஜாதகத்துல சனி, குரு, ராகு இதெல்லாம் வலிமையோடு இருந்தா ஒரு அதி அற்புதமான யோகத்தை இந்த காலகட்டத்தில் நீங்க பெறுவீங்க. சொன்னது மாதிரி கொஞ்சம் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா சீறி வரும் காளை மாதிரி கோடீஸ்வர யோகத்தை நீங்க பெறுவீங்க. உங்களை ஏசியவர்கள், தூற்றியவர்கள், துரோகம் செய்தவர்கள் அத்தனை பேருக்கும் பதிலடி கொடுக்கக்கூடிய அப்படி ஒரு அற்புதமான அமைப்பை இந்த சனி பகவான் கொடுக்கிறார். அப்ப சனி பகவான் கொடுக்கிறார் அப்படின்னா சரி அடுத்த வருஷம் பார்ப்போம் இது நடக்குதா அப்படின்னு அமைதியா இருந்துடாதீங்க. இங்கதான் உங்களது மூளை வேலை செய்யணும். எதையுமே சும்மா இருந்தா கிடைக்காது. சும்மா இருக்கிறதுக்கு நமக்கு இறைவன் கை காலை கொடுக்கல, மனசை கொடுக்கல, தைரியத்தை கொடுக்கல. அப்ப நம்ம சும்மா இருந்தோம்னா இதெல்லாம் கிடைக்காது. ஆன்மீகத்தோடு சேர்ந்து உங்களது உழைப்பை பயன்படுத்துங்க. செவ்வாய்க்கிழமை தோறும் முருகனை தரிசித்து வாருங்கள். எல்லா துன்பங்களும் உங்களுக்கு நீக்குவார். ஏன்னா மேஷராசிக்கு செவ்வாய் அதிபதி. முருகனை கும்பிட்டுட்டே வாங்க. அரளிப்பூ வாங்கி மாலையா கட்டி உங்க வீட்டு பக்கத்தில் இருக்கிற முருகன் கோவிலுக்கு கொண்டு போய் முருகன் மேல சாத்தி வழிபடுங்க. ஓம் சரவணபவ இந்த மந்திரத்தை எப்பொழுதுமே சொல்லிட்டு இருங்க. எந்த அளவுக்கு இந்த மந்திரத்தை சொல்றீங்களோ மேஷராசி நண்பர்களின் வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை அது ஏற்படுத்தும். இப்ப சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில மிகவும் முக்கியமான பெயர்ச்சிகள். நல்ல இடத்துல இருந்ததுன்னா நம்மளை தூக்கி விடும், ஜோரா வாழ வைக்கும். அதே நேரத்துல பாவ கிரகங்களோட சேர்ந்து இருந்ததுன்னா பெரிய தோஷங்களை ஏற்படுத்தும். நாம முற்பிறவியில செஞ்ச பாவ புண்ணியங்களுக்கு ஏற்றது மாதிரி இந்த பிறவியில தோஷங்களை ஏற்படுத்தி இருக்கும். துன்பங்கள், கஷ்டங்கள், துயரங்கள், கடன் பிரச்சனை, திருமணம் தடைபடும், திருமணம் ஆனவங்களுக்கு குழந்தை பாக்கியம் தள்ளி போகும், தொழில முடக்கம் ஏற்படும், வேலை திடீர்னு போயிடும், நோய்கள் அடிக்கடி வரும், நீண்ட கால நோய்கள் கூட வந்துடும். இப்படி பல பிரச்சனைகளை ஏற்படுத்தும் இந்த தோஷங்கள் எல்லாமே. அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த 4 கிரகங்களுக்குமான பரிகார ஸ்தலங்கள் இருக்கு. தோஷத்தை நிவர்த்தி பண்ணக்கூடிய தலங்கள். அங்க போயிட்டு வந்தா கண்டிப்பா இந்த பிரச்சனைகள்லாம் நிவர்த்தி ஆகக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். சீக்கிரமா மாற்றங்கள் ஏற்படுத்தும் உங்க வாழ்க்கையில. வழக்கமா நம்ம வீட்டில் விளக்கேத்துறது, இஷ்ட தெய்வங்களை வணங்குறது, குலதெய்வத்தை வணங்குறது இருந்தாலும் இந்த பரிகார தலங்களுக்கு குறிப்பா போயிட்டு வரும்போது இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு உங்களுக்கு கிடைக்கும். அங்க போகும்போது அன்னதானம் செய்யலாம், உதவிகள் செய்யலாம். குறிப்பா கருப்பு உளுந்து, எள்ளு, கொள்ளு தானம் கொடுக்கலாம். மிகப்பெரிய யோகத்தை அது கொடுக்கும். அது சரியான பரிகாரம். அது இல்ல இந்த காலகட்டத்தில் உளுந்து எள்ளு கொள்ளுலாம் தானமா யாராவது வாங்குவாங்களா, இது சாத்தியமா அப்படின்னா இதுக்கு இன்னொரு மாற்று இருக்கு. ஒரு அற்புதமான தோஷத்திற்குரிய பரிகாரம் இது. இது நல்லா கேட்டுக்குங்க. நம்பினீங்கன்னா கண்டிப்பா மாற்றம் உங்க வாழ்க்கையில கிடைக்கும் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு வந்ததுன்னா இந்த பரிகாரத்தை செய்யுங்க. எப்படின்னா, காரைக்கால் மாவட்டம் திருநள்ளாறு, இது சனி பகவானுக்குரிய பரிகார தலம். தஞ்சாவூர்ல இருக்கிற தென்குடி திட்டை, இது குரு பகவானுக்குரிய பரிகார தலம். கும்பகோணத்துல இருக்கிற திருநாகேஸ்வரம் ராகு கேதுக்கான பரிகார தலம். அதே மாதிரி ஸ்ரீ காளஹஸ்தி ஆந்திர மாநிலத்தில் இருக்கிற புகழ்பெற்ற ராகு கேது தலம். இந்த 4 கோயிலுக்கும் வாழ்க்கையில ஒரு முறையாவது போயிட்டு வாங்க. 4 கோயிலுக்குமே போங்க. அதுவும் எவ்வளவு சீக்கிரம் இந்த காலகட்டத்தில் போறீங்களோ நல்லது. அப்படி போகும்போது என்ன பண்ணோம் அப்படின்னா, ஒவ்வொரு கோவிலுக்கும் உரிய உருண்டைகள், இனிப்பு உருண்டைகளை எடுத்துட்டு போகணும். இப்ப சனி பகவானுக்குரிய பரிகார தலம் திருநள்ளாருக்கு போறீங்க அப்படின்னா 108 எள்ளு உருண்டை எடுத்துட்டு போங்க. குரு பகவானுக்குரிய தஞ்சாவூர் தென்குடி திட்டைக்கு போறீங்க அப்படின்னா 108 பூந்தி உருண்டை எடுத்துட்டு போங்க. ஏன்னா மஞ்சள் குரு பகவானுக்குரிய நைவேத்தியம். அடுத்து ராகுகேது கோவில் திருநாகேஸ்வரத்துக்கோ அல்லது ஸ்ரீ காளஹஸ்திக்கோ போகும்போது 2 கோவிலுக்குமே போங்க. 2 கோவிலுக்கும் போகும்போது கருப்பு உளுந்து உருண்டையும் கொள்ளு உருண்டையும் 108 108 எடுத்துட்டு போங்க. இந்த கோவிலுக்கு செஞ்சு எடுத்துட்டு போய் வயதானவர்களுக்கும் குழந்தைகளுக்கும் முடியாதவங்களுக்கும் ஏழைகளுக்கும் கொடுங்க. அவங்க முகத்துல இருக்கிற சந்தோஷத்தை பாருங்க. நல்லா அந்த கோவில்ல வேண்டிக்கிங்க. முடிஞ்சா ஒரு நாள் ஃபுல்லா அந்த கோவிலில் இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. உங்களால் எவ்வளவு நேரம் முடியுமோ, ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் நிறைய தெரிஞ்சுக்குங்க. நிறைய வேண்டுதலை வைங்க. கொஞ்ச நேரம் தியானம் இருக்கலாம், கொஞ்ச நேரம் சந்தோஷமா நிழல் இருக்கும் அந்த கோவிலில். நிழலில் உட்காந்து பேசிக்கிட்டு இருங்க, சாமியை பத்தி பேசுங்க, கும்பிட்டுக்கிட்டு இருங்க. நீங்க நினைக்கும் போதெல்லாம் போய் ஏதாவது ஒரு கிரகத்தை வழிபடுங்க. முடிஞ்சா 108 முறை அந்த கோவிலில் இருக்கிற நவக்கிரக சிலைகளுக்கு முன்னாடி 108 முறை சுத்துங்க. இதெல்லாம் செய்யுங்க. அப்ப இந்த 108 எள்ளு உருண்டை கொள்ளு உருண்டை இதெல்லாம் உங்களால செய்ய முடியல, பூந்தி உருண்டெல்லாம் செய்ய முடியல அப்படின்னா இந்த ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பருக்கு கனெக்ட் பண்ணுங்க. 9043688626. goodbaby இவங்க இயற்கையான தானியங்களை வச்சு பலவிதமான லட்டு செஞ்சு கொடுக்குறாங்க. இயற்கையான தானியங்களை வச்சு கண்டிப்பா எந்த ஒரு செயற்கையும் இல்லை. ஆர்டர் பண்ணி எடுத்துக்கிட்டு போங்க. அது மட்டும் இல்லை, இவங்கள்ட்ட பல விதமான பூஜை பொருட்கள் இருக்கு. பஞ்சகவ்ய விளக்கு, பஞ்சகவ்ய சாம்பிராணி, அகர்பத்தி, அதுபோல் பஞ்சதீப எண்ணெய், பச்சரிசி மாவால கோலை கட்டி கோலம் போடுற, நம்மளாம் அரைச்சி அரைச்சி கோலம் போடுவோம். 9 விதமான பூஜை பொருட்களை கலந்து பச்சரிசியால் கோலமாவு கட்டி கோலமாவு பவுடரு, இதெல்லாம் இவங்கள்ட்ட இருக்குது. இப்படி பல பூஜை பொருட்கள் இவங்கள்ட்ட இருக்குது. கண்டிப்பாக வாங்கி பயன்படுத்துங்க. தரமான சுத்தமான கலப்படம் இல்லாத பொருட்களை வச்சு இவங்க தயாரித்து கொடுக்குறாங்க. ஏன்னா கடவுள் தானே அப்படின்னு கலப்படமான பொருளை நம்ம வாங்கி பயன்படுத்தும் போது அதற்கான முழு பலனை நம்ம அனுபவிக்க முடியாது. கண்டிப்பாக கலப்படம் இல்லாத பொருளாக இருக்கணும். இவங்க செக்கில் ஆட்டின எண்ணெய்களை வச்சு தீப எண்ணெய் பயன்படுத்திட்டு இருக்காங்க. இதெல்லாம் பெரிய விஷயம். இங்கெல்லாம் இப்பெல்லாம் நிறைய கலப்படம் இருக்குது. அதனால இவங்கள்ட்ட வாங்கி பயன்படுத்தி பாருங்க. கண்டிப்பாக நல்ல பலன் முழுசாக கிடைக்கும். அப்போ நல்லா மனசார அந்த கோவிலில் வேண்டிக்கிட்டு வாங்க. இங்கே வேண்டிக்கிட்டு வரீங்க அப்படின்னா அந்த கிரகங்களால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் விலக ஆரம்பிக்கிறத நீங்களே பார்ப்பீங்க. இதுதான் உண்மை. நிறைய ஐதீகம் இருக்கு இந்த மாதிரிலாம். இறையருள் கூடும், பல இன்னல்கள் நீங்கும், வாழ்க்கையில மிகப்பெரிய சாதனையை படைப்பீங்க. உங்களுக்கு என்ன நினைக்கிறீங்களோ அந்த முயற்சியை செய்வீங்க. அப்ப சாதிக்கிறதுக்கான முயற்சியை நீங்க செய்வீங்க. இந்த பரிகாரத்தை செய்யும்போது இந்த கிரகங்களுடைய அருளை முழுமையாக உங்களால் பெற முடியும். அதனால இறையருள் கைகூடும், இன்னல்கள் நீங்கும், பல பிரச்சனைகளை நீங்க விலகி சாதனை செய்வீங்க. மனம் அமைதியாக செயல்படும். மிகப்பெரிய சிந்தனைகள்லாம் உங்களுக்கு உதிக்கும். அதனால அந்த பரிகாரத்தை செய்யுங்க. இப்போ இதுக்கு முன்னாடி ஒரு ஸ்டோரி சொல்லியிருந்தோம். அதாவது பாவ கணக்கை யார் கணக்கில் எழுதுறது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்த சித்திரகுப்தா அந்த பூ விற்கிற பொம்பளை கணக்கில் இந்த பாவ கணக்கை சேர்த்துரு அப்படிங்கிறாரு. சித்திரகுப்தனுக்கு ஷாக் ஆயிடுச்சு. ஏன் அவங்களுக்கு எல்லாமே நல்லா இருக்கே, இது வரைக்கும் நிறைய புண்ணியங்களை செஞ்சிருக்காங்களே, ரைட்டு. ஆனா மன்னருடைய பெயருக்கும் புகழுக்கும் அவருடைய அந்த தானம் செய்யணும் அப்படிங்கிற எண்ணத்துக்கும் பெரிய இழுக்கு ஏற்படுத்தி இருக்கிறார். புறம் பேசி இருக்கிறார், பொய் சொல்லி இருக்கிறாரு அந்த பூ விற்கிற பொம்பளை. அதனால அந்த பாவ கணக்கை அந்த பூ விற்கிற பொம்பளை பேர்ல எழுதுரு அப்படிங்கிறார். அதனால மற்றவங்களை நம்ம புறம் பேசக்கூடாது, மற்றவங்க மீது பழி போடக்கூடாது, எதுவுமே தெரியாம புரியாம குற்றம் சுமத்தக்கூடாது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். நமக்கு எல்லாருக்குமே ஒரு எண்ணம், அடுத்தவங்களை பத்தியே நம்ம யோசிச்சுட்டு இருப்போம். மற்றவங்களுக்கு பயந்து நம்ம வாழக்கூடாது. மற்றவர்களுக்கு உதவியாக நாம் வாழும்போது நமக்காக மற்றவர்கள் வாழ்கின்ற நிலையை இந்த பிரபஞ்சம் தானே ஏற்படுத்தும். அதனால அடுத்தவங்களுக்கு உதவி செய்யற மாதிரி நம்ம வாழ்வோம். இதெல்லாம் சந்தர்ப்பம் வரும்போது தான் நம்மளால புரிஞ்சிக்க முடியும், தெரிஞ்சிக்க முடியும். எந்த பலனையும் எதிர்பார்க்காமல் நம்ம செய்கிற காரியம் மிகப்பெரியது. அதுதான் உயர்ந்த செயல். அது மாதிரியான செயல் நம்ம வாழ்க்கையில மன நிறைவையும் மகிழ்ச்சியையும் உண்டாக்கும். அனுபவசாலிகளை கேட்டாதான் இதெல்லாம் சொல்லுவாங்க. அது மாதிரியான செயலை நம்ம செய்யும் போது நம்ம வாழ்க்கையில ஒரு மன நிறைவும் மகிழ்ச்சியும் உண்டாகும். உங்கள் கடந்த காலம் நிகழ்காலத்தை தீர்மானிக்கிறது. உங்கள் நிகழ்காலம் எதிர்காலத்தை தீர்மானிக்கிறது. எவருக்கும் தம்முடைய விருப்பம் போல் வாழ இறைவன் அனுமதி அளித்திருக்கிறார். ஆனால் பிறருக்கு ஊர் விளைவித்தால் அதற்கான தண்டனையை நாம் அடைந்தே தீர வேண்டும். இதுதான் விதி. அதை தீர்மானிக்கிறது உங்களுடன் வாழும் ஆன்மாக்களே. ஆன்மாக்கள் உங்களுடைய செயல், பேச்சு மற்றும் சிந்தனையிலிருந்து உங்கள் விதியை தீர்மானிக்கின்றன. புரிஞ்சுதா? அதனால அச்சம் வேண்டாம். கர்ம வினைகள் அடிப்படையில நடக்கக்கூடிய இந்த வாழ்க்கை போர்க்களத்துல சீறி வர காளையா இருந்தா எந்த துன்பங்களையும் துயரங்களையும் எதிரிகளையும் துரோகங்களையும் கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் அவமானங்களையும் அடக்கி நம்ம வாழலாம். இதெல்லாம் நம்மளை அடக்கி ஆள முடியாது. அதனால தான் சொல்றேன், மற்றவங்களுக்கு பயந்து வாழாதீங்க. அவனுக்காக அப்படி வாழ்ந்து, இவனுக்காக அப்படி பேசி, அவனுக்காக அப்படி நடந்து, இவனுக்காக இப்படி நடிச்சு, அப்பா முடியல. நமக்கு உதவி தேவைப்படுற நேரத்தில் ஒருத்தனும் வரமாட்டான். அதனால தான் இந்த பிரபஞ்சத்தை புரிஞ்சுக்கிட்டா, நாம யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டா, நம்ம கிட்ட இருந்து பயம் போயிட்டா, புதுசா நம்பிக்கை பிறந்துட்டா, இந்த பூமியில எனக்கு ராஜாவானா வாழுற, எதுவும் இல்லைன்னாலும் ஆளுற, ஏ ரகிட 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 ஏ ரகிட ரகிட ரகிடன்னு போயிட்டே இருக்கலாம். ஆன்மீகம், நேர்மை, உழைப்பு, உதவி. கடவுள் உங்களுக்கு 24 மணி நேரத்தை கொடுத்திருக்கிறார். இந்த 4 விஷயமும் நம்ம மனசார செஞ்சோம் அப்படின்னா திறமையை கொண்டு எந்த அளவுக்கு நம்மளால உயர முடியுமோ அந்த அளவுக்கு உயருங்கள். அடுத்தவரோடு ஒப்பிட்டு உங்கள் பொன்னான நேரத்தை வீணடிக்காதீங்க. வாழ்க்கை எல்லாருக்குமே ஒரே மாதிரியான சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் தரதில்லை. அப்படி கிடைக்கும் வாய்ப்பை இழக்காமல் பயன்படுத்தி கொள்ளுவோம். வாழ்க்கை சிறப்பாக நமக்கு அமையும். சரியான சந்தர்ப்பத்தில் சரியான வாய்ப்பு கிடைச்சா நம்மளும் கோடீஸ்வரர் தான். யாருக்கு தெரியும், ஒரு நல்ல வாய்ப்பு நம்ம வாழ்க்கையை புரட்டி போடலாம். அது மிக அருகில் கூட இருக்கலாம். உங்கள் வாழ்க்கை ஒரு நாள் உங்களுக்கு பிடிச்சது மாதிரி மாறும். அது வரைக்கும் காத்திருக்க பழகுங்கள். காய் கனியாகும் வரைக்கும் காத்திருங்கள். உங்கள் நேர்மையான உழைப்பு வெற்றியாகும் வரை காத்திருங்கள். என்னைக்கும் சிவன் இருக்க எவனுக்கும் பயப்படாதீங்க. நீங்கள் வெற்றி பெற என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.